வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்ப விசேஷமான இரண்டு திதிகள், திருதியை மற்றும் துவாதசி. இதுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திருதியை. அட்சய அப்படின்னா குறையாதது னு அர்த்தம். அட்சய திருதியை அன்னைக்கு நாம் செய்கிற எந்த ஒரு நல்ல காரியமும் தர்மமும் பல மடங்கு பெருகும்னு நம்பிக்கை இருக்கு. அதனால புது தொழில் தொடங்க, சுப காரியங்கள் செய்ய, தங்கம் வாங்க, இதெல்லாம் ரொம்பவே விசேஷமான நாள். அன்னைக்கு செய்யற தான தர்மங்கள் நமக்கு குறையாத செல்வத்தை தரும். அடுத்து துவாதசி. இது Ekadashi விரதத்தை முடிக்கும் நாள். இந்த நாள்ல Vishnu பகவானையும் புனிதமான துளசி செடியையும் வழிபடுவது ரொம்பவே நல்லது. 3 நாட்கள் விரதம் இருந்தவங்க இந்த துவாதசி அன்னைக்கு விரதத்தை முடிப்பார்கள். இந்த நாள்ல பெருமாளை மனதார வேண்டிக்கிட்டா எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். அப்போ அடுத்த முறை திருதியை மற்றும் துவாதசி வரும்போது இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில வளமும் வெற்றியும் பெருகட்டும். இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.